இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த மாதத்தின் இறுதி வாரத்தை கர்த்தர் நமக்கு காண்பித்து கொண்டிருக்கிறார். நம்ம கடந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் இந்த நாளில் இந்த வேளையில ஆண்டவருடைய வார்த்தையை இன்னைக்கு பகிர்ந்து கொள்வது ரொம்ப சந்தோஷம். நமக்கு ஒரு அடைக்கலமானவராய், நமக்கு அவர் நல்ல ஒரு தேவனா நம்மோடு கூட இருந்தார் அல்லவா? இந்த மாதம் முழுவதும் நடத்தி வந்தார் அல்லவா? இந்த வாரத்துல கூட இந்த புதிய நாளை கொடுத்தார் அல்லவா? ஒரு வசனம் இருக்கு, நம்ம வாசிப்போமா? சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்னாவது வசனம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோ யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருப்பது மாத்திரமில்லை, நமக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலமாய் நமக்கு வைக்கிற தகப்பனா இருக்கிறார். இந்த நாள்ல இந்த வேளையில நமக்கு அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு ஒரு அடைக்கலமானவராய் இருந்து நம்மை நடத்துகிற தகப்பன் இப்பொழுது இருப்பதனால கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இந்த மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நம்ம காணும்படியாய் கர்த்தர் நமக்கு கொடுத்த அவரை நம்ம ஸ்தோத்தரிப்போம். நீங்க பாருங்க, ஜனவரி ஒன்னிலிருந்து இந்த நாள் வரைக்கும் கர்த்தர் நம்மளை நடத்தி வந்தார். இந்த நாள்ல இருபத்தி எட்டாம் தேதியில கர்த்தர் நம்மை வழி நடத்தி வந்த இந்த பரிசுத்த ஓய்வு நாளை நமக்கு கொடுத்தபடியினால் நம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால், நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் அவர் வைக்கிறபடியினால், கர்த்தர் பெரியவராய் இருக்கிறபடியினால் இந்த நாள்ல பாருங்க, நமக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலம் நம்மோடு கூட இந்த மாதம் முழுவதும் வருஷம் முழுவதும் நம்ம நம்ம கூட இருந்தார் அல்லவா? அதனால கர்த்தரை நம்ம ஸ்தோத்தரித்து அப்படியா இந்த வசனத்தை சொல்லி நம்ம செபிக்கப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கை உயர்ந்த அடைக்கலத்தை நம்மளை வைக்க அவர் விரும்புகிறார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நாள்ல இந்த வேளையில சேனைகளின் கர்த்தர் எங்களோடு கூட இருப்பதனால ஸ்தோத்திரம். இது வரைக்கும் இருந்து வந்தீங்கள், அதற்காக நன்றி. அது மாத்திரமில்ல, உயர்ந்த அடைக்கலமானவராய் எங்களோடு கூட இருந்து நடத்தி வந்தீங்களே, அதற்காக உமக்கு நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வாரத்தின் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். இந்த மா இந்த வருஷத்தின் இந்த வாரத்தின் நீர் கொடுத்ததுனால ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளை எத்தனையோ பேர் காணாம இருக்கிறாங்க, இருந்தாலும் என் கர்த்தர் நீர் கொடுத்த இந்த நாளுக்காக இந்த நிமிஷத்துக்காக உமக்கு நன்றி ராஜா. கிருபையாய் தந்ததுனால ஸ்தோத்தரிக்கிறேன். நசரேயனாகிய இயேசுவின் பேர்ல, இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன், ஆமேன்.